இந்த கொஸ்டினை பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் விவரங்களின் கூடுதல் x cube plus one twenty five எனில் விவரங்களின் சராசரியை காண்க அப்படின்றாங்க. அதாவது இந்த எண்ணிக்கையில் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்ன்ற எண்ணிக்கையில் நம்பர்ஸ் இருக்குது, அதனுடைய கூடுதல் வந்து x cube plus one twenty five அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதனுடைய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி வருது. அப்போ அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா நீங்கள் எக்ஸ் கியூப் ப்ளஸ் சரி a cube plus b cube formula use பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணவே தேவையில்லை. அல்ஜிப்ரானாலே ரொம்ப ஈஸி தான். நம்ம என்னென்னா எக்ஸுக்கு ஏதோ ஒரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் one two three any thing நீங்கள் என்ன வேணாலும் சப்ஸ்டிட் பண்ணலாம். நான் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன், ஒன்றுன்ற ஒரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். கிளியரா? இப்போ எக்ஸ் எக்ஸ் எங்கெங்களா இருக்கோ அங்கே ஒன்று சப்ஸ்டிட் பண்ணலாமா? பாருங்கள், இங்கே நான் போடுறேன் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ். இங்கே எக்ஸுக்கு ஒன்று போட்டால் எவ்வளவு? ஒன்று. ஒன் ப்ளஸ் ஃபைவ் எவ்வளவு? சிக்ஸ்னு வரும். ஓகேவா? அப்போ ஆறு நம்பர் நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ எத்தனை நம்பர் இருக்குது? ஆறு நம்பர் நான் நினச்சிக்கிறேன். ஓகே, ஓகேவா? ஓகே. அதே மாதிரி இங்கே எக்ஸுக்கு ஒன்று போகிறேன். இங்கே ஒன்றுக்கு அளவு ஒன்று, one plus one twenty five அளவு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ ஆறு நம்பரோட கூடுதல் எவ்வளவு? நூற்றி இருபத்தி ஆறு. ஓகேவா? அப்போ சராசரி என்ன? கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. அப்போ நூற்றி இருபத்தாறு டிவைடட் பை ஆறு போட்டோம்னா நம்மளுக்கு ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, ஓராறு ஆறு, ஸோ இருபத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? அப்போ என்னுடைய சராசரி என்ன வருது? இருபத்தி ஒன்றுன்னு வருது. என்ன பண்ணோம்? எக்ஸுக்கு ஒன்று சப்ஸ்டிட் பண்ணோம், எனக்கு சராசரி இருபத்தி ஒன்றுன்னு வருது. அதே மாதிரி கொடுத்துருக்கிற நான்கு ஆப்ஷன் ஆப்ஷனில் எந்த இடத்துல எக்ஸுக்கு ஒன்று போட்டால் இருபத்தி ஒன்று வருதோ அதுதான் ஆன்சர். ஸோ அப்போ ஆன்சர் சி தான் சரி. இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன் கியூ ஒன்று எக்ஸுக்கு ஒன்று போகிறேன், ஒன்று ஸ்கொயர் அளவு ஒன்று மைனஸ் இங்கே இங்கே ஒன்று போட்டாலும் ஃபைவ் இன்ட்டு ஒன் அளவு ஃபைவ் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ பாருங்கள், இது இருந்து கழிச்ச அளவு இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று அளவு இருபத்தி ஒன்று அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் சி தான் சரி. மற்ற ஆப்ஷன் நீங்கள் தான் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம shortcut போட்டிருக்கோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.